ஆனால் இந்த பிக் பாஸ் எலிமினேஷனை பற்றி என்ன சொல்கிறதுனே நம்மளுக்கு புரியலங்க. சாச்சனா தான் எலிமினேட்டுன்னு எல்லாருமே நம்பிக்கையாக உட்காந்துருந்தோம். நம்மளும் வந்து கண்டினியூஸாக பல அப்டேட்டுங்களை வந்து கொடுத்தோம். அதாவது வேறு வேறு ஆன்லைன் ஓட்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் நம்ம பார்த்து லீஸ்ட்டாக இருக்கிறது வந்து சாச்சனா தான். கண்டிப்பாக இந்த வாரம் இந்த முறை குறி தப்பாது அப்படின்ற அளவுக்கு நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம். ஏன்னா போன வாட்டியே பார்த்தீங்கன்னா சாஞ்சனாவுக்கும் ஆர்ஜே ஆனந்திக்கும் ரொம்ப க்ளோஸாக இருந்துச்சு. இந்த வாட்டி அந்த மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய பேர் ஆர்ஜே ஆனந்திக்கு தாறுமாறாக ஓட்டு போட்டிருந்தாங்க. நிறைய பிளாட்ஃபார்மில் சாஞ்சனாக்கும் ஆனந்திக்குமே 10,000 ஓட்டு டிஃப்ரென்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணாலும் இந்த முறை குறி வச்சா இற விழும் அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. பட் Vijay Tv வழக்கம் போல் பிம்பிளிக்கு பிலாப்பி அப்படின்ட்டு நம்மளை ஏமாற்றிட்டாங்க. இந்த முறையும் குறி வச்சது இறை விழவில்லை அப்படின்னு தான் நம்மளுக்கு புரிய வருது. காரணம், நம்ம Latest ஆக அப்டேட் வந்து வாங்கினே இருக்கிறோம். ஷோ நடந்துன்னு இருக்குது, விஜய் வந்து ஹாஸ்ட் பண்ணின்னு இருக்காரு. நம்ம அங்கே இருந்தபடியே நம்மளுடைய சோர்ஸ் மூலமாக பல அப்டேட்ஸ்களை வந்து வாங்கி கொண்டிருக்கிறோம். அதில் வந்து முக்கியமான அப்டேட் என்னென்னா, சாச்சனா சேவ் ஆகிறாங்க அப்படின்ற மாதிரி தான். அப்போ யாரா எலிமினேட் ஆக போகிறா, அப்போ rj ananthi காலி அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் இல்லை. ஏன்னா Vijay Tv மக்கள் ஓட்டு போடுறது வந்து ஒரு பொருட்டாக மதிக்கிறாங்களா இல்லையானே தெரில. நம்ம வேறு வேறு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் எல்லாமே ஆவரேஜாக பார்த்து தான் நம்ம வந்து அப்டேட் கொடுத்துன்னு இருக்கோம். பட் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் தனியாக ஏதாவது ஓட்டிங் நடத்துகிறாங்களா, இல்லை இங்கே ஏதாவது மார்ஸ்லேருந்து தனியாக வந்து ஓட்டிங் இவங்களே கண்டக்ட் பண்ணுறாங்களான்னு நம்மளுக்கு புரியல. சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் தான் எலிமினேட் ஆகிருக்காங்க. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எலிமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 4-5 வாரத்துக்கு இல்லை அந்த ஃப்ரீ டாஸ்க் வர அளவுக்காவது தாக்கு பிடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட தர்ஷிகா அவர்கள் எலிமினேட் அப்படின்ற நியூஸ் நம்மளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையா இல்லையா அப்படின்றது சண்டே எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் தர்ஷிகா எலிமினேட் அப்படின்றது ஷாக்கிங்காக இருக்குது. ஆர்ஜே ஆனந்தியை தூக்கியிருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லியிருப்பாங்க. தர்ஷிகாவை ஏன்டா நீங்கள் எலிமினேட் பண்ணீங்க அப்படின்ற அளவுக்கு நிறைய நிறைய பேர் குழம்பி இருக்கிறாங்க. இன்னும் சில என்னன்னா தர்ஷிகா வந்து கேமே ஆடல, அவங்களெல்லாம் தூக்க வேண்டியதான் அப்படின்ற எண்ணம் இருந்தாலும் நம்ம என்ன நினச்சிருந்தோம்னா, அந்த கடைசி கடைசி வாரத்தில் வந்து ஃப்ரீ டாஸ்க்கெல்லாம் வரும்ல, அப்போ லாஸ்ட்லியா வச்செல்லாம் ஒரு பயங்கர பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா கவின் லாஸ்லியா அப்படின்னு ஒரு மேட்ரு போயிட்டு இருந்தபோது ஃபேமிலியெல்லாம் வந்தபோது லாஸ்ட்லியா வச்சு பின்னி பெடல் எடுத்தாங்க. அது செம்ம கண்டென்ட்டாக வந்து சீசன் 3 எப்போ போச்சு. ஸோ அதே மாதிரி தர்ஷிகா வீட்டிலேருந்தோ vj vishal வீட்டிலேருந்தோ அவங்க அத்தனை நாள் இருந்தாங்கன்னா, 70 நாள் 80 நாளுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்க ஃபேமிலியெல்லாம் வரும்போது பயங்கரமான கண்டென்ட்டு சிக்கி சின்னாபின்னமாகிற கண்டென்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துருந்தோம். அந்த கண்டென்ட்டுக்காவது தர்ஷிகா வச்சுப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துருந்தோம். தர்ஷிகாவும் பெரிய அளவுக்கு வீட்டில் வந்து கண்டென்ட் கொடுக்கல. ஸ்டார்டிங்கில் 2-3 வாரத்துலேயே 2 தடவை கேப்டன் ஆகிட்டாங்க. ஆஹா, இந்த பொண்ணு வந்து பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போதுரா அப்படின்னு தான் நினச்சோம். இன்ஃபேக்ட் ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா தான் பெர்ஃபார்மும் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எப்போ இந்த லவ் கான்செப்டுக்குள்ளே புகுந்துடலாம் அப்படின்னு அவங்க நினச்சாங்களோ அப்போ இருந்தே வந்து போயிடுச்சு. வெறும் vj vishal கூட டைம் பாஸ் பண்ணி நிற்கிறது மட்டும்தான். ஒரு கிச்சன் இன்சார்ஜ் அப்படின்னா கூட நான் போய் vj vishal பக்கத்துலேயே தான் நிற்பேன் அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக குறைஞ்சிருக்குது. மற்றவங்களும் நிறைய பேர் இங்கே மிச்சர் தான் சாப்பிட்டுன்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். sathya என்ன பண்ணுறாருன்னு தெரில, ranjith என்ன பண்ணுறாருன்னு தெரில, இந்த ரயானெல்லாம் வந்து திடீர்னு ஆடுவார், திடீர்னு வந்து போய் நைட்டு படுத்துக்கிறது மட்டும்தான் பண்ணின்னு இருக்காரு. வேறு என்ன தான் அவங்கெல்லாம் கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னு தெரில. நிறைய பேர் இன்னும் மிச்சர் தான் சாப்பிட்டுருக்காங்க. நம்ம நினச்சிருந்தோம் முதல்ல வைல்ட் கார்டு வந்தவங்களெல்லாம் பற்றி விடுங்கடாப்பா, அப்புறம் நம்ம மெயின் கண்டஸ்டன்ட் பார்க்கலாம்னு நினச்சிருந்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரியே விஜய் டிவியும் வைல்டு கார்டாக வெளில அமைச்சிருந்தாங்க. பட் திடீர்னுட்டு மெயின் கண்டஸ்ட் மேலேயும் நாங்கள் கை வைப்போம் அப்படின்ற மாதிரி தான் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. ஆனாலும் இந்த சாச்சனா மேலே ஏன் தான் இவ்வளோ கரிசனம்னு தெரில. இன்றைக்கி எபிசோடில் வந்து எல்லோரும் Promo பார்த்துருப்பீங்க.
Vijay Sethupathi வந்து பயங்கரமாக ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்பாரு. போச்சுரா இன்றைக்கி soundaryaவையும் jacquelineையும் வச்சு செய்ய போகிறாரா, ரெண்டு நண்பர்கள் மட்டும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விளையாடி இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆஹா ஓஹோன்னு நம்ம நினைப்போம். ஆனால் இது நம்மளுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. எப்போவுமே பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட ஐபிஎல்ல நுழைஞ்சி கடைசியில் சொதப்புற ஆர்சிபி டீம் மாதிரி இந்த முறையும் Promo வில் பயங்கரமாக காமிச்சிட்டு ஆக்சுவல் எபிசோடில் வந்து பயங்கரமாக சொதப்ப போகிறாரா Vijay Sethupathi அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். Vijay Sethupathi யை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எக்கச்சக்க கண்டென்ட்டாக இருக்குது. பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா Soundarya versus Raanav, Soundarya and Jacqueline ரெண்டு பேர் பண்ணதையும் வந்து அவர் தாராளமாக பேசலாம். ஏன்னா ராணவ் வந்து soundarya மாதிரி இரிட்டேட் பண்ணி பேசினதால் soundaryaவால் அதை தாங்கிக்கவே முடியல. நீங்கள் 24/7 பார்த்தீங்கன்னா jacqueline கிட்ட புலம்பி தள்ளிட்டாங்க, மச்சான் நான் பண்ணுற மாதிரியே பண்ணி என்னை வெறுப்பேற்றிட்டான் மச்சான் அப்படின்ட்டு. ஏம்மா ஒரு தடவை ஒன்றை பண்ணி காமிச்சதுக்கே நீங்கள் இவ்வளோ வெறுப்பாருங்களே, நீங்கள் தினமும் அதை பண்ணுறதை நாங்கள் பார்க்குறோமே, நாங்களாம் இந்த அளவுக்கு காண்டாக இருக்கோம். இந்த ஒரு விஷயமே போதும் ராணவுக்கு வந்து பயங்கரமாக ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ கண்டிப்பாக ராணவ் வந்து சேவ் ஆகிடுவார். பட் அதே சமயம் ஏஞ்சலாக இருக்கும்போது டெவிலாகவும், டெவிலாக இருக்கும்போது ஏஞ்சலாகவும் மாறி மாறி குழப்பி குழப்பி விளையாடி அந்த கேமோட மொமெண்டத்தையே சுக்குநூறாக செதைச்ச soundaryaவையும் jacquelineையும் வச்சு செய்யணும் Vijay Sethupathi அப்படின்றது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் குறைஞ்சபட்சமாவது லாஜிக்கோட அவர் பேசுவாரா அப்படின்னு தெரில. அதே மாதிரி சாஞ்சனாக்கு ஸ்பெஷல் ஐட்டங்கள் பல இருக்குது. கொஞ்சமாவது குறும்படம் போட்டு இந்த எபிசோடை இன்ட்ரெஸ்ட் ஆகணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரில. பல குறும்படங்கள் போடலாம், ஆனால் போடுற குறும்படம் எல்லாமே sachana மேலே தான் வரும் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் பாவம். அவரும் எவ்வளவு தான் காப்பாற்றணும்னு நினச்சாலும் மக்கள் சாஞ்சனாவை வெளில அனுப்பணும் தான் ஒவ்வொரு வாரமும் ஓட்டு போடுறாங்க. இந்த முறையும் sachana வெளில அனுப்பணும் தான் ஓட்டு போட்டாங்க. பட் அது போகுமா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். தர்ஷிகா தான் எலிமினேட்டன்ற நியூஸ் வருது. பட் Vijay Sethupathi மீண்டும் மீண்டும் ஒரு தலைபட்சமாகவே இந்த எபிசோடை நடத்தினார்னா நிச்சயமாக இந்த ஷோ ஃப்ளாப் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டு தான் இவங்க ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கும். உண்மையிலே இந்த ஷோ மேலே கொஞ்சம் அக்கறை இருந்துச்சுன்னா மிச்சர் சாப்பிட்றவங்கலாம் கூண்டோட ஒரே எபிசோடில் வெளில அமுச்சிட்டு ஒரே வாரத்தில் வந்து 4 எலிமினேஷன் அப்படின்னு போட்டு அமுச்சு விட்டுட்டு சுவாரஸ்யமான கான்செப்டை க்ரியேட் பண்ணிட்டு வீக்கெண்ட் எபிசோடை பயங்கர எங்கேஜிங்காக கொண்டு போனால் மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியும். ஸோ தர்ஷிகா எலிமினேட்டட் அப்படின்றதோட இந்த அப்டேட்டோட நம்ம முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு தர்ஷிகா எலிமினேட் ஆனது அதிர்ச்சியாக இருக்கிறதா இல்லையான்றதை comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒருவேளை தர்ஷிகா எலிமினேட் ஆகாத பட்சத்தில் sachana இருந்தால் Vijay Sethupathi என்னென்ன மாதிரி கேள்விகளை சாஞ்சனாவிடம் கேட்க வேண்டும் அப்படின்ற உங்கள் கருத்தையும் comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் இன்னொரு அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.